நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasiயில் பிறந்த நண்பர்களே, இந்த உலகத்தில் எல்லோருக்கும் நாம நல்லவனா இருக்க முடியாது. சில பேர் நம்மளை நல்லவன்னு சொல்லுவான், சில பேர் நம்மளை கெட்டவன்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் மற்றவர்களுக்கு நல்லவர்களாக இருப்பவர்கள் நமக்கு கெட்டவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். மற்றவங்களுக்கு கெட்டவங்களா இருக்கிறவங்க நமக்கு நல்லவங்களா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகம். ஸோ இது இயற்கை. இந்த இயற்கையின் விதியின் அடிப்படையில் எல்லோரும் எல்லோருக்கும் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் இருக்க முடியாது. ஆனா உங்களுக்கு mithuna rasiயில் பிறந்த உங்களுக்கு யார் கருப்பாடு மாதிரி கூடவே இருந்து துரோகமும் தோல்வியும் ஏற்பட காரணமாக இருப்பார்கள், யார் கைகாட்டியாக இருந்து நல்ல ஒரு வழிகாட்டியாக இருந்து உங்களுக்கு ஒரு துணையாக தோள் கொடுப்பவனாக இருந்து உங்களை வழி நடத்துபவர்களாக உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை ஜோதிடம் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே mithuna rasiயில பிறந்த உங்களுக்கு 2025 வருடத்துடைய புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான், நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். mithuna rasiயில் பிறந்த நண்பர்களே, மதியும் விதியும் இந்த இரண்டுமே உங்களை பல நேரங்களில் குழப்பத்தான் செய்யும். ஏன்னா அந்த mithuna rasiக்கு உதாரணமாக கொடுக்கப்பட்ட உருவ அமைப்பே இரட்டை பெண்கள் என்று சொல்வார்கள். நீங்க ஒண்ணு நினைச்சு போவீங்க, அங்க ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வேறு விதமாக இருக்கும், உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய திறமையும் வேறு விதமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இயற்கையாக நடக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனா கிடைப்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் உங்களுக்கு கிடைத்து விட்டால் நிச்சயம் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். அதே நேரத்துல விடாமுயற்சி, தன்னம்பிக்கை அதிகம் படைத்தவர் நீங்க எடுத்த காரியத்தை முடிக்காம பின்வாங்க மாட்டீங்க. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு காலமும் கிரகமும் தெய்வமும் சேர்ந்தே துணையாக நிற்கும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. எப்போதுமே mithuna ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுங்க, உங்களுடைய வழிபாடு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா நீங்க பண்ண வேண்டும். அது எப்பொழுதுமே செஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ உங்களை பொறுத்தவரை உறவுகளால் அதிகம் உணர்வுகள் பாதிக்கப்பட சூழல் அதிகமாகவே இருக்கு. 12 ராசியில உங்களுக்கு மட்டும் அதிகமாகவே இருக்கும். ஸோ காரணம், மற்றவர்களுக்கும் ஓடி போய் உதவி செய்யக்கூடிய அமைப்பு, அதிகமான பாசமும் அதிகமான கோபமும் வைத்து விடுவீர்கள். ஸோ ரொம்ப நெருங்கி பழகிடுவீங்க, அதே நேரத்தில் ரொம்ப அதிகமான முறையில் வெறுக்கவும் செய்து விடுவீர்கள். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு எந்தெந்த ராசிக்காரர்கள் மூலமாக என்ன நடக்கும், அதுல குறிப்பிட்டு முதல்ல உங்க கூடவே இருந்து கருப்பாடு மாதிரி இருந்து துரோகமும் தோல்வியும் உங்களுக்கு ஏற்பட காரணமாக இருக்கக்கூடியவர்கள் யார்? அதுல இந்த mithuna ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல வரக்கூடியது உங்களுடைய ராசிநாதனான புதன் பகவான் நீசம் அடையக்கூடிய ஒரு வீடுன்னா அது மீனம். ஸோ மீன ராசியிலோ மீன லக்னத்துல பிறந்தவங்க உங்களுடைய தொழில் மற்றும் உங்களுடைய வேலை இந்த மாதிரியான விஷயத்துல அவர்களால் பிரச்சனை ஏற்படும். அவங்களால உங்களுக்கு கஷ்ட நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ அவர்களால் துரோகமும் சூழ்ச்சியும் ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்க உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உங்களுடைய வெற்றிக்கு அவர்கள் ஒரு தடைக்கற்களாக இருப்பார்கள். உங்களோட எதிரியாக நேருக்கு நேராக சமபலனோடு உங்களுடைய சண்டையிடக்கூடியவர்களாக அவர்கள் இருந்து விடுவார்கள். ஸோ விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்க. இதற்கு அடுத்தபடியா மகர ராசி மகர லக்னத்துல பிறந்தவங்க இவங்க மூலமா அதிகப்படியான வம்பு வழக்கு பிரச்சனைகளை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க சந்திக்க நேரிடும். இதற்கு அடுத்தபடியா ரிஷப ராசியில பிறந்தவங்க இவங்க மூலமா நிறைய விரய செலவுகள், கால நேர விரயம், பண விரயம் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். இந்த நான்கு ராசிக்காரர்கள் மீன ராசி, ரிஷப ராசி, விருச்சிக ராசி மற்றும் makara rasi, இந்த ராசியிலோ இந்த லக்னத்திலோ பிறந்தவர்கள் உங்களோட ஏதாவது ஒரு உறவாக ஏற்பட்டு விட்டால் அவர்கள் மூலமாக தெரிந்தோ தெரியாமலோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ உங்களுடைய தோல்விக்கும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டத்திற்கும் இவர்கள் ஒரு காரணமாக இருந்து விடுவார்கள். ஸோ அதனால எல்லாருக்கும் அவங்க நல்லவங்களா இருப்பாங்க, ஆனா உங்களுக்கு மட்டும் ஓர வஞ்சனை செய்யக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு ஏற்பட்டு விடும். இது இயற்கை, இதுக்கு தனிப்பட்ட முறையில் அவர்கள் காரணம் அல்ல. இதை தெளிவா நீங்க புரிஞ்சுங்க. இருந்தாலும் அவர்களிடம் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். ஸோ அதே நேரத்துல கைகாட்டியாக உங்களுக்கு ஒரு நல்ல வழியை கைகாட்டி கொடுப்பவர்களாக, நல்ல ஒரு உதவி செய்யக்கூடியவர்களாக, நல்ல ஒரு வழிகாட்டியாக, வாழ்க்கையோடு வாழ்க்கை துணை மாதிரி நல்ல நட்பு மாதிரி உங்களோட பழகி உங்களுக்கு வழி நடத்தக்கூடியவர்கள் யாரா அப்படின்னு கேட்டால் அந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் முதல்ல வரக்கூடியது கன்னி ராசிக்காரங்க. இந்த கன்னி ராசிக்காரங்களுடைய தொடர்பு எப்படினாலும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு விடும். உங்க குடும்பத்துல ஒரு நபர் நிச்சயமா கன்னி ராசியில பிறந்தவங்களா இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகப்படியான முறையில் உண்டு. உங்க பிள்ளைகளாவோ உங்க வாழ்க்கை துணையாவோ உங்க கூட பிறந்தவங்களாவோ அல்லது உங்க தாய் தந்தையாவோ நிச்சயம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு ராசினை, அது கன்னி ராசி கண்டிப்பா அமைந்தே தீரும். அதுல இருந்து அவங்க மாற்று கருத்து இல்லை. சரி, கன்னி ராசிக்காரங்க அல்லது கன்னி லக்னத்தை பிறந்தவங்க மூலமா உங்களுக்கு மிகப்பெரிய அளவு வழிகாட்டியாக, வழி துணையாக, உங்களுக்கு நல்ல ஒரு புத்திமதி சொல்வராக, சொத்து விஷயத்தில், வண்டி வாகன விஷயத்தில் பல சமயத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவர்களாக இருந்து விடுவார்கள். இதுக்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா துலாம் ராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய மானத்தை, தன் மானத்தை காப்பாற்றுவர்களாக இருப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வேலை தொழிலுக்கு, ஒரு முன்னேற்றத்திற்கு, உங்களுடைய படிப்புக்கு மிகப்பெரிய ஒரு ஹோப் கொடுத்து சக்சஸ் பண்ணி கொடுப்பவர்களாக இந்த துலா ராசியில பிறந்தவங்க அல்லது துலா லக்னத்தில் பிறந்தவங்க இருந்துருவாங்க. இதற்கு அடுத்தபடியா தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு துணைன்னு சொல்லலாம், நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்னு சொல்லலாம். தொழில் ரீதியா ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு வேலை ரீதியான ஒரு பார்ட்னர்ஷிப் தாராளமாக தனுசு ராசிக்காரங்களை நீங்க வைத்துக் கொள்ள முடியும். அவர்களோட நல்ல ஒரு பாண்டிங் உங்களுக்கு இருக்கும், நல்ல ஒரு நட்பு அவர்களோட இருக்கும். தாராளமாக அவர்களை நீங்க பின்பற்றி கொள்ளலாம். இதற்கு அடுத்தபடியா கும்ப ராசியில பிறந்தவங்க. ஸோ இந்த கும்ப ராசியில பிறந்தவங்க மூலமா அவர்கள் தாழ்ந்து கூட உங்களை முன்னேற்றி விடுவார்கள்.
சரிங்களா? ஸோ அவர்கள் அவர்களை தாழ்த்தி கொண்டு கூட உங்களை வெற்றி பெறச் செய்வார்கள். அதேபோல உங்களுக்கு ஒரு தாய் தந்தையர் போல் இருந்து உங்களை வழி நடத்தவர்களாக இந்த கும்பராசியில் பிறந்தவங்க அமைந்து விடுவார்கள். ஸோ இந்த 4 ராசி கன்னி, துலாம், தனுசு மற்றும் கும்பம், இந்த ராசியிலோ இந்த லக்னத்திலேயோ பிறந்தவர்கள் ஏதாவது ஒரு உறவாக உங்களோடு இருந்து விட்டால், அமைந்து விட்டால் அவருடைய பழக்க வழக்கத்தை எப்பொழுதுமே பகைத்துக் கொள்ளாதீர்கள் அல்லது பிரித்து கொள்ளாதீர்கள். ஸோ எப்போதுமே அவங்களோட இணக்கமாக இருந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. ஏன்னா நேரடியாகவும் மறைமுக பல வழிகளில் உங்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய சிறிய உதவி பெரிய லாபத்தையும் பெரிய நன்மையும் கொடுக்கும். சரிங்களா? சரிங்க, இந்த மற்ற பிற ராசிலாம் இருக்கேங்க, அது எப்படிங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ இந்த பிற ராசி அப்படின்றது இங்க மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கடகம் மற்றும் சிம்மம், இதற்கு அடுத்தபடியாக அந்த மேச ராசியில பிறந்தவங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 3 ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு எப்படின்னா சம பலன் இருக்கும். இவர்கள் மூலமாக நன்மை தீமை கலந்தே உங்களுக்கு நடக்கும். அதில் குறிப்பிட்டு சிம்ம ராசிக்காரர்கள் மூலமாக சக போட்டியாளராக உங்களுக்கு இருப்பாங்க. அரசாங்க பிரச்சனை, அரசாங்க வழியில் ஏதாவது பிரச்சனை கொடுக்கறதுக்கு சிம்ம ராசிக்காரங்க மூலமாக ஏற்பட வாய்ப்புண்டு. அதே நேரத்தில் இந்த கடகராசிக்கார குடும்பத்தில் ஒரு நபராக வாக்கு சாமர்த்தியம் உங்களோட சரிசமமாக இருக்கும். அவங்களோட வாதிட்டு ஜெயிப்பது என்பது உங்களுக்கு கடினமான ஒரு செயலாக இருந்துவிடும். ஸோ வாக்குவாதம் அப்படின்றது மிதுனத்திற்கும் கடகத்திற்கும் போட்டி போடும்போது ரெண்டு பேர்ல ஜெயிக்கிறது தோல்வி ஏற்படுறதுன்றது ரொம்ப ரேர். அது ரொம்ப கடந்து கொண்டே போகும். வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதற்கு அடுத்தபடி அந்த மேசராசிக்காரங்களும் பணப்பிரச்சனை அல்லது பண ரொட்டேஷன், அவங்ககிட்ட கடன் வாங்கினீங்கன்னா கடன் சீக்கிரமா அடையாது. ஸோ இப்படிப்பட்ட பலன் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த 3 ராசிக்காரங்க, அந்த மேசம், கடகம், சிம்மம், இவங்களுடைய பழக்க வழக்கம் என்பது நன்மை தீமை கலந்தே இருக்கும். பெரிய நன்மையும் இருக்காது, பெரிய தீமையும் இருக்காது. சரிங்களா? ஸோ இருந்தாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி கருப்பாடுகள் போல் இருந்து கூடவே இருந்து துரோகமும் தோல்வியும் சூழ்ச்சி பண்ணி உங்களை வீழ்த்தக்கூடிய உறவுகளாக அமைந்து விட்டால் அவங்க உங்களுடைய வாழ்க்கை துணையாவோ பிள்ளைகளாகவோ தாய் தந்தையராகவோ கூட பிறந்த சகோதர சகோதரியோ அமைஞ்சிட்டா என்னங்க பண்றது? அப்படிப்பட்ட உறவுகளால் எங்களுக்கு கெடுதல் நடக்கக்கூடாது. அப்படிப்பட்ட உறவுகள் எங்களை விட்டு பிரிந்தும் போகக்கூடாது. அந்த உறவுகள் பாதிக்கப்படக்கூடாது. அந்த உறவுகளால் எங்களுடைய உணர்வுகளும் பாதிப்படையக்கூடாது. அப்படி உறவுகள் மனம் மாறி குணம் மாறி நல்ல நிலையில் உங்களோடு சுமூகமாக பழக வேண்டும், உறவாட வேண்டும் என்றால் மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே செய்ய வேண்டிய ஒரே ஒரு வழிபாடு அப்படின்னா எடைக்கு எடை என்று சொல்லக்கூடிய தெய்வங்களுக்கு அல்லது திருச்செந்தூர் ஆலயத்திலெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ எடைக்கு எடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வெல்லம், அரிசி போன்றவற்றை சம எடைக்கு ஒரு பக்கம் அரிசி இன்னொரு பக்கம் வெல்லம் தாராளமாக இறைவனுக்கு படையல் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் கண்டிப்பா குறிப்பா வெள்ளி மோதிரம் அல்லது வெள்ளியால் ஆன ஏதாவது ஒரு பொருளை உடல் ரீதியாக அணிந்து கொள்வது உங்களோடு பழகக்கூடிய எந்த உறவாக இருந்தாலும் அந்த உறவுகளுக்கு ஒரு வசீகரத்தன்மையை ஏற்படுத்தி கொடுத்து அந்த உறவுகளை ஏற்படைய பிரச்சனை குறைக்கும். அதே போல உங்களுடைய வீடுகளில் எப்போதுமே அது குறிப்பிட்டு பூஜை அறை மற்றும் சமையல் அறையில் இனிப்பு வகை உணவுகளை எப்போதும் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதை நீங்கள் எப்பவுமே ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய உறவுகள் வருகின்ற பொழுது குறிப்பிட்டு இனிப்பு நீர் ஆகாரம்னு சொல்லக்கூடிய அந்த பாயாசம்னு சொல்லிக்கலாம், சரிங்களா, ஜூஸ், இந்த மாதிரி இனிப்பு ஆகாரங்களை எப்போதுமே உறவுகளுக்கு கொடுத்து பழக்கப்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கார வகை உணவுகள் மற்றும் கடினமான திட உணவுகளை தவிர திரவ உணவுகள், நீர் சம்பந்தப்பட்ட இனிப்பு உணவுகளை எப்பவுமே உங்களுடைய உறவுகளுக்கு கொடுத்து அந்த ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் வீட்டில் எப்பொழுதுமே நீர் சார்ந்த தாவரங்கள்னு சொல்லக்கூடிய அந்த வாழை மரம் போன்ற தாவரங்களை மிதுனராசிக்காரங்க வளர்க்கிறது உங்களுடைய குடும்பத்தில் உறவுகள் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனை பிரிவுகளை சரி செய்யும். ஸோ இது தாராளமாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இதில் எது உங்களுக்கு தோதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. கண்டிப்பாக உறவுகள் ரீதியான மனமாற்றம் குணமாற்றத்தை கண்கூட நீங்களே பார்ப்பீங்க, சரிங்களா? ஸோ வெள்ளிக்கிழமை அன்று பெண் தெய்வ வழிபாடு எப்பொழுதுமே உங்களுக்கு துணை நிற்கும், உறவுடைய மனமாற்றத்திற்கு காரணமாக இருக்கும். அதுவும் குறிப்பிட்டு துர்க்கை அம்மனுடைய வழிபாடு தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் வச்சுங்க. மேலும் அருள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.